நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் எதிர்க்கட்சியினர் அமளியால் மூன்றாவது நாளாக முடங்கியுள்ளது. நடைபெற்று வரும் நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து உடனடியாக விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. உடனடியாக விவாதிக்க அவைத் தலைவர்கள் மறுப்பு தெரிவித்த நிலையில் அதற்காக நேரம் ஒதுக்கப்படும் என தெரிவித்தனர். ஆனால் நேற்று முழுவதும் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக இரு அவைகளும் முடங்கின. தொடர்ந்து இன்று காலை நாடாளுமன்றம் கூடியவுடன் எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து பகல் 12 மணி வரை இரு அவைகளும் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் பகல் 12 மணிக்கு இரு அவைகள் மீண்டும் கூடிய நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியை தொடர்ந்ததால் இரண்டு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் இன்று காலை போராட்டம் நடத்தினர். இதில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, ராஷ்டிரிய ஜனதா தளம், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்றனர்.
லோக்மானிய திலகர், சந்திரசேகர் ஆசாத் ஆகியோரின் பிறந்த நாளான இன்று அவர்களுக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய சுதந்திர இயக்கத்தின் உணர்வை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தூண்டுவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு முன்னோடி தலைவர் லோக்மானிய திலகர் என்று குறிப்பிட்டுள்ளார். அறிவின் சக்தியிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் நம்பிக்கை கொண்ட ஒரு சிறந்த சிந்தனையாளராகவும் அவர் இருந்தார் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இணையற்ற வீரம் மற்றும் மன உறுதியின் உருவமாக ஆசாத் திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கான தேடுதலில் சந்திரசேகர் ஆசாத்தின் பங்கு மிகவும் மதிக்கத்தக்கது என்றும், நமது இளைஞர்கள் நீதிக்காகவும் தைரியத்துடனும் உறுதியுடனும் நிற்க ஊக்குவிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் தெரிவித்துள்ளார். ராஜேந்திர சோழன் உருவாக்கிய அரியலூர் சோழகங்கம் ஏரியில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என பெரும்புகழ் எய்திய தமிழ் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையை ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடிட 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டுப் பணிகளும் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்வதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குடல் இறக்கம் அறுவை சிகிச்சை முடித்து ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை விசாரணை என்ற பெயரில் சுமார் 1 மணி நேரம் துன்புறுத்திவிட்டு தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று காவல்துறை கூறுவது உள்நோக்கம் கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருவள்ளூரில் 10 வயது குழந்தை மீதான பாலியல் தாக்குதல் நடத்தியவனை கண்டுபிடிக்காதது மற்றும் நாமக்கல்லில் கிட்னி மோசடியில் ஈடுபட்டவர்களை இதுவரை கைது செய்யாதது போன்றவற்றை எடுத்துக்காட்டி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனத்துக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீன் ரத்து செய்யக்கோரி தமிழக காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீனை ரத்து செய்யக்கோரி தமிழக காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலும் எரிந்து நாசமடைந்தது. நல்வாய்ப்பாக பணிமனை வளாகத்தில் வேறு எந்த பகுதியிலும் தீ பரவவில்லை. இந்த தீ விபத்து சம்பவத்தால் உளுந்தூர்பேட்டை போக்குவரத்து கழக பணிமனையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற மறுநாளில் இருந்து பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரி விதித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 15% வரிகள் விதிக்கப்படும் என்றும், இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்கா 90% லாபத்தை பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பான் அமெரிக்காவில் $550 பில்லியன் முதலீடு செய்யும் என்றும் அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஐநாவின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவில் இருந்து மீண்டும் வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரிவினையை ஏற்படுத்தும் சமூக மற்றும் கலாச்சார கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வதை யுனெஸ்கோ நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனத்தை உறுப்பு நாடாக இணைத்துக் கொள்வதற்கான அந்த அமைப்பின் முடிவு அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு முரணானவை என்றும் யுனெஸ்கோ இஸ்ரேல் விரோத கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவின் தேசிய நலனுக்கு உகந்தவை அல்ல என்று குறிப்பிட்டுள்ள டாமி புரூஸ், எனவே அந்த அமைப்பில் இருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறினார். இந்த முடிவு 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமலுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்தார்.